Hello friends, welcome to Crunchy Chopping. இன்றைக்கி என்ன ரெசிபின்னா கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்நாக்ஸ் வெஜ் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 1, கேரட், பீன்ஸ், க்ரீன் சில்லி 2, மல்லித்தழை 2 உருளைக்கிழங்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி சால்ட் ஆட் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதில் 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் பொரிஞ்சோடனே பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோடு ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வேக வச்ச வெஜிடபிள்ஸை தண்ணியெல்லாம் வடித்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காய் வேகும் போதே உப்பு போட்டாச்சு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 3 ஸ்பூன் மைதா எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஸ்மாஷ் பண்ண வெஜிடபிள்ஸை நல்லா பால் ஷேப்பில் நல்லா வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வடை மாதிரி அதை தட்டி மைதா மாவில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட்டிங் கொடுத்து அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து கரிஞ்சிரும். நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வெஜ் கட்லட் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.